தமிழகத்தில் காலியாகும் மருத்துவ பணியிடங்கள் அனைத்தும் தொடர்ந்து நிரப்பப்பட்டு வருவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma. Subramanian தெரிவித்துள்ளார். கும்பகோணத்தில் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், அறந்தாங்கி ஆகிய 6 மாவட்ட சுகாதார அலுவலர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma. Subramanian, முதலமைச்சர் ஸ்டாலின் நாடு திரும்பியதும் மருத்துவக் கல்லூரிகளுக்கு நிரந்தர முதல்வர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றார்.
கடந்த வாரம் கூட 946 மருந்தாளுநர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணியாணைகள் தரப்பட்டது. 523 உதவியாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு பணியாணைகள் தரப்பட்டது. 4 மாதங்களுக்கு முன்னால் 977 செவிலியர் பணியிடங்கள் MRPயின் மூலம் நிரப்பப்பட்டது. ஒரு 6 மாதங்களுக்கு முன்னால் 1021 மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. நிரப்பப்பட்டது மட்டும் இல்ல, இந்திய வரலாற்றில் முதன்முறையாக முதல் பணியாணை பெறுபவர்களுக்கு கலந்தாய்வும் நடத்தி அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணை வெளிப்படைத்தன்மையோடு செய்யப்பட்டது என்பதும் இந்த துறையில் மட்டுமே நடைபெற்றது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.